அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். நாங்கள் இந்த வகுப்பினூடாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றின் சுருக்கத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே கடந்த வகுப்பில் நாங்கள் ஒரு பகுதியை நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுது நாங்கள் புதிதாக பார்க்கவிருக்கின்ற தலைப்பு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்காவில் செய்த தியாகம், அவர்கள் மக்காவில் எவ்வாறு வளர்க்கப்பட்டார்கள் என்ற ஒரு பகுதி. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்களுடைய ஹிஜ்ரத் வரைக்கும் நான் கடைசியாக பார்த்திருந்தோம். அப்ப ஹிஜ்ரத்தின் மூலமாக தனது தந்தையை வந்தடைகிறார்கள். இப்ப தந்தையை வந்தடைந்து இப்ப மதீனாவில் என்ன செய்யறாங்க? தந்தையோட இருக்கிறாங்க. இந்த ஆயிஷா ரலியல்லாஹு, அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறு வயதிலேயே புத்தி கூர்மையான பெண்ணாக இவர்கள் இருக்கிறார்கள். ஒரு திடகாத்திரமான, புத்தி கூர்மையான, எதையுமே அழகான முறையில் எதிர்நோக்கின்ற ஒரு பெண்ணாக இவங்க இருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தால் சில காரணங்களை எங்களுக்கு தொகுத்து சொல்லலாம். ஒன்று என்னன்னா, அபூ தாலிப் பள்ளத்தாக்கில் முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் அடைக்கப்பட்டாங்க. எங்களுக்கு தெரியும் அந்த பள்ளத்தாக்குல முஸ்லிம்கள் எவ்வளவு கஷ்டத்துக்குள்ளானாங்க என்பது. அந்த நேரத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறு வயதுடையவர்களாக இருந்தார்கள். அப்ப அந்த சிறு வயதிலேயே அதுல பட்ட கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்து அவர்கள் வளர்ந்தார்கள். இரண்டாவது, தனது தாயினுடைய திடகாத்திரத்தை பார்த்து வளர்ந்தவர்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு திடகாத்திரமானவர்கள், பொறுமையானவர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்து வளர்ந்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அதே நேரத்தில் அவங்களுடைய வஃபாத்தின் பொழுது ஏற்பட்ட அந்த சோகமான காலத்தையும் கடந்து வந்தவர்கள் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
மூன்றாவது விஷயம், குறைஷிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த அநியாயங்கள் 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 செய்வதற்கு எடுத்த முயற்சிகள், இவைகளையெல்லாம் அவர்கள் பார்த்து வளர்ந்தவர்கள். தனது இரண்டு சகோதரிகள் ருக்கையா, உம்மு குல்சூம் போன்ற இரண்டு பேரும் இந்த தாவா பிரச்சாரத்தின் பின்னணியில் தலாக் சொல்லப்பட்டார்கள். இவர்கள் யாரை மணந்திருந்தார்கள்? ஆரம்பத்தில் உத்துபா, உத்தைபா, அபூலஹபுடைய இரண்டு மகன்மார்களை மணந்திருந்தார்கள். இந்த தாவாவின் பின்னணியில் அவர்கள் இரண்டு பேரும் ருக்கையா, உம்மு குல்சூம் இவங்க ரெண்டு பேரையும் அவங்க என்ன செய்யறாங்க? தலாக் சொல்லி விடுகிறார்கள். அதே நேரத்தில் தனது சகோதரி எங்க போறாங்க? ருக்கையா ஹிஜ்ரத் போறாங்க. ருக்கையா தலாக் செல்லப்பட்டதுக்கு பின்னால யாரை திருமணம் முடிக்கிறாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் போகின்ற பொழுது ருக்கையாவை என்ன செய்றாங்க? ரலியல்லாஹு அன்ஹா அவங்களையும் கூட்டிச் செல்கிறார்கள். இந்த பிரிவையும் அவர்கள் பார்த்து வளர்க்கிறார்கள். இவ்வாறு பல சோதனைகள், பல கஷ்டங்கள், பல நெருக்கடிகள் இவைகளையெல்லாம் பார்த்து வளர்ந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பண் பெற்ற ஒரு பெண்ணாக அவர்கள் திகழ்ந்தார்கள். புத்தி சாதுரியமான ஒரு பெண்ணாக அவர்கள் திகழ்ந்தார்கள். எதையும் முகம் கொடுக்கின்ற ஒரு நிலையுள்ள ஒரு பெண்ணாக என்ன செய்தார்கள்? அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். நீங்க பாருங்க, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த சிறு வயதிலேயே அவர்கள் ஒரு ஒரு புத்திசாலி மாத்திரமல்ல, ஒரு வீர ஒரு வீராங்கனையாகவும் இருந்தார்கள். இந்த வீரம் நிறைந்த ஒரு பெண்ணாகவும் அவர்கள் காணப்பட்டார்கள். முஸ்லிம் என்ற ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவுக்கு கிட்டே தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அபூ ஜஹலும் அவனுடைய தோழர்களும் அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? சில நாட்களுக்கு முன்னால் அறுக்கப்பட்ட ஒட்டகத்தின் வயிற்றில் இருக்கின்ற கழிவுகள் யாருக்காவது கொண்டு வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் இருக்கின்ற பொழுது அவருடைய தோள் புயத்தில் போட முடியுமா என்று சொன்ன நேரத்தில் அங்கிருந்து ஒரு கெட்டவன் எழுந்து சென்று அந்த கழிவுகளை கொண்டு வந்து அவருடைய தோள் புயத்திலே சுஜூத் செய்கின்ற பொழுது போட்டு விடுகிறான். அவர்களால் எழும்ப முடியாமல் அவதிப்படுகிறார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், எனக்கு சக்தி இருந்தால் நான் அதை எடுத்திருப்பேன். அங்கே இருந்தவர்களில் யாரோ ஒருவர் ஓடோடி சென்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொல்கின்ற பொழுது அவர்கள் அங்கிருந்து வருகிறார்கள். அந்த நேரத்தில் இவர்கள் ஒரு சிறுமியாக இருந்தார்கள். வந்து அந்த கழிவுகளை அகற்றிவிட்டதன் பின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலிருந்து எழும்புகிறார்கள். அது மாத்திரமல்ல, அங்கிருந்தவர்களை நோக்கி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் வைராக்கியமாக சில கேள்விகளும் கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததற்கு பின் இவர்களுக்கு எதிராக பிரார்த்திக்கிறார்கள். என்ன பிரார்த்தனை செய்கிறார்கள் தெரியுமா? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தால் மூன்று விடுத்தங்கள் பிரார்த்திப்பார்கள், கேட்டால் மூன்று விடுத்தங்கள் கேட்பார்கள். இது அல்லாஹ்வின் தூதருடைய சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. துஆ கேட்கின்ற பொழுது ஒரே விஷயத்தை மூன்று விடுத்தங்கள் கேட்கக்கூடியவர்களாக யார் இருந்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்ப அந்த கழிவுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியிலே போட்டுவிட்டு அபூஜஹலும் அவனுடைய நண்பர்களும் சாய்ந்து சாய்ந்து ஒருவருடைய உடல் இன்னொருவருடைய உடலில் உறைகின்ற அளவுக்கு சாய்ந்து சாய்ந்து சிரித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது முடித்து விட்டு பிரார்த்திக்கிறாங்க. எப்படி? அல்லாஹும்ம அலைக பி அபீ ஜஹல் இப்னு ஹிஷாம் வ உத்பத் இப்னு ரபீஆ வ ஷைபத் இப்னு ரபீஆ வல் வலீத் இப்னு உக்பா வ உமையத் இப்னு ஹலஃப் வ உக்பத் இப்னு அபீ முஐத் என்று ஆறு பேர்களுடைய பெயர் எனக்கு மரணமாக இருக்கிறது. ஏழாவது நபருடைய பெயரை நான் மறந்து விட்டேன் என்று அறிவிப்பாளர் சொல்கிறார். இவர்களை எல்லாம் ரப்பே அழித்து விடு என்று பிரார்த்திக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக பத்ருடைய நாளையில் யாருடைய பெயர்களை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்களோ அவர்களெல்லாம் இறந்தவர்களாக கிடந்தார்கள் என்பதை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உள்ளம், அந்த சிறு வயதிலே பண்பட்ட உள்ளம் எவ்வளவு தாக்கங்களை தாங்குகின்ற உள்ளமாக இருந்தது என்பதை உணர்த்துகின்ற ஒரு சம்பவமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் முடிக்கின்ற வயதை அடைகிறார்கள். இப்பொழுது எங்க இருக்கிறாங்க? மதீனாவில் இருக்கிறாங்க. திருமணம் முடிக்கின்ற வயதை அடைகின்ற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொன் கேட்டு வருகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பொன் கேட்டு வருகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெல்லினமாக அவர்களிடத்திலே பேசி அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை. அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொன் கேட்கின்ற பொழுது உடனடியாக என்ன செய்தார்கள்? அந்த திருமணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்தி வைக்கிறார்கள். இவர்களுடைய திருமணம் ஹிஜ்ரி இரண்டாவது வருடம் பத்ர் யுத்தத்துக்கு பின்னால் என்ன செய்கிறது? நடக்கிறது.
அந்த நேரத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பதினைந்து வயதும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருபத்தி ஒரு வயதுமாக இருக்கிறது. இப்பொழுது இவர்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமாக நாங்க பார்த்தோம் என்றால், இவர்களுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எத்தனை குழந்தைகள்? யாரு? ஹசன், ஹுசைன். வேற
பெண் குழந்தைகள் இருந்தாங்க.
வேற ரெண்டு தானா?
இல்ல இல்ல பெண் குழந்தைகள் இருந்தாங்க.
ஹசன், ஹுசைன், முஹஸ்ஸின், உம்மு குல்சூம், ஜைனப். மொத்தம் எத்தனை?
அஞ்சு.
அஞ்சு பேர். ஹசன், ஹுசைன், முஹஸ்ஸின், உம்மு குல்சூம், ஜைனப், இப்படி அஞ்சு பேர் இருந்தாங்க.
உம்மு குல்தும், ஜைனப்.
இப்ப இந்த அஞ்சு பேர்ல இந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் மூத்தவர். அவரு ஹிஜ்ரி மூன்றாவது வருடம் பிறக்கிறார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க? ஹிஜ்ரி நான்காவது வருடம் பிறக்கிறார். உம்மு குல்சூம் பிறந்த நாள், அதாவது பிறந்த வருடம் சரியாக குறிப்பிடப்படவில்லை. இருந்தாலும் இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கூறுகிறார்கள், ஹிஜ்ரி ஆறாவது வருடத்தின் கடைசி பகுதியில் அவர்கள் பிறந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் கண்டார்கள். ஆனால் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக எந்த ஒரு ஹதீஸையும் அறிவிக்கவில்லை. இவர்களை உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க, திருமணம் முடிக்கிறார். இவங்கள் மூலமாக ஜெயிது, ருக்கையா என்று சொல்லி இரண்டு குழந்தைகள் கிடைக்கிறது. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு மரணிச்சதுக்கு பின்னால அவருடைய தந்தையின் சகோதரனின் மகன் அவுன் இப்னு ஜாஃபர் கல்யாணம் திருமணம் முடிக்கிறார். இப்ப அவருடைய மரணத்துக்கு பின்னால அவருடைய சகோதரன் முஹம்மது என்ன செய்கிறாரு? இவர் திருமணம் முடிக்கிறார். அவருடைய மரணத்துக்கு பின்னால அப்துல்லா இப்னு ஜாஃபர் என்ன செய்கிறாரு? திருமணம் முடிக்கிறார். அப்ப இந்த அப்துல்லா இப்னு ஜாஃபருடைய அந்த திருமண உறவில் இருக்கின்ற பொழுது யார் மரணிக்கிறாங்க? யார்? உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கிறார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக ஜெயிது, ருக்கையான்னு சொல்லக்கூடிய ரெண்டு குழந்தைகள் மாத்திரமே யாருக்கு இருந்துச்சு? உம்மு குல்சூமுக்கு இருந்துச்சு. அவ பின்னால் திருமணம் முடிச்ச மூன்று பேர் மூலமாகவும் அவங்களுக்கு என்ன கிடையாது? குழந்தைகள் கிடையாது. சரி, அடுத்தது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்த வருடமும் சரியாக அறியப்படவில்லை. ஆனால் இமாம் இப்னுல் அசீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹயாத், அதாவது அவர்கள் ஹயாத்தோடு இருக்கின்ற பொழுதே என்ன செஞ்சாங்க? இவர்கள் பிறந்தார்கள் என்பதை அவங்க உறுதியாக சொல்கிறார்கள். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எந்த குழந்தையும் கிடைக்கவில்லை என்ற அந்த அடிப்படையை வைத்து அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவர்கள் திருமணம் முடித்தது யாரு? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க திருமணம் முடித்தது அப்துல்லா இப்னு ஜாஃபர். இந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் யாரு?
கடைசியாக உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை திருமணம் முடிச்சாங்களே, அவங்க என்ன செய்யறாங்க? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். அவர்களின் மூலமாக அலி, அவுன் அல் அக்பர் என்று சொல்லி, அதே நேரத்தில் அப்பாஸ், முஹம்மத், உம்மு குல்சூம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் அவர்களுக்கு கிடைக்கிறது. அடுத்தது யாரு? முஹஸ்ஸின். இந்த முஹஸ்ஸின் என்று சொல்லக்கூடியவர் வந்து சிறு வயதில் என்ன செஞ்சிட்டாரு? அவர் மரணிச்சிட்டாரு என்ற பதிவை யூனுஸ் இப்னு புக்கை ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், முஹம்மது இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியதாக இந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள். சரி, இதுல முக்கியமாக படிக்க வேண்டிய சில படிப்பினைகள் என்னன்னா, ஒரு தந்தை திருமணம் முடித்த தனது பெண்ணுக்கு, அதாவது தனது மகளுக்கு சில வசியத்துகள் செய்தார்கள். யார் வசியத் செய்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது மகள், அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சில வசியத்துகள் செய்கிறார்கள். அதில் சிலதை நாங்க ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அந்த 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 வசியத்துகளை நாங்க மறுபடியும் பார்க்கணும். ஏனென்றா அது நிறைய படிப்பினைகள் இருக்கிறது என்பதனால. அதை நீங்க பாருங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருகைக்கல் சுத்தி அவங்களுடைய கை நோவு ஏற்படுகிறது. அந்த நோவை முறைப்பாடு செய்கிறார்கள். அந்த முறைப்பாடின் விளைவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு வேலை செய்வதற்கு ஒரு வேலையாளை கேட்பதற்காக வேண்டி வாராங்க. அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்ல. யார் இருக்கிறாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட விஷயத்தை சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீடு எவ்வளவு தூரம்?
பக்கத்து
எவ்வளவு தூரம்? பக்கத்தில் அடுத்த வாசல் என்னது? அவங்களோட வீடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளவு நெருக்கமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட இருந்தாங்க. அவங்கள ஒரு நாளைக்கு பல தடவைகள் அவங்கள பார்க்கணும், அவங்கள அவங்களோட பேசணும், அவங்கள விட்டு தூரமாகறதுக்கு விருப்பம் இல்லை. சிறிய ஒரு ஓட்டை ஒண்ணு வச்சிருந்தாங்க. என்ன அவங்கள பார்க்கறதுக்கு, அவங்கள செய்தியை வீட்டுள்ளுக்கு போகாமலுக்கு வெளியில இருந்தும் பேசுவதற்கு என்ன செஞ்சாங்க? சின்ன ஒரு என்னது ஜன்னல் மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாங்க, ஒரு சின்ன ஒரு நீட்டமாக ஒரு இது ஒண்ணு. அப்ப அந்த அவ்வளவுக்கு இரக்கமாக இருப்பாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட. அப்ப அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு பாருங்க, அவ்வளவு இரக்கமான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கை வலி என்று ஒரு உதவியாளரை கேட்டு வாராங்க. கேட்டு வார நேரத்துல உதவியாளரும் இருக்கிறாரு கொடுப்பதற்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? பாருங்க, அந்த மார்க்கத்தை முற்படுத்தி அல்லாஹ்வுடைய நன் நம்பிக்கையை ஊட்டுகின்றவர் தான் உண்மையான தந்தை என்பதை இந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறார். எல்லா வேலைகளிலும் எல்லா நிலைகளிலும் ஒரு தந்தை அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற ஒரு தந்தையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். இப்ப இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை வாங்கிட்டு அப்படியே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உறங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க. யார் ரெண்டு பேரும்?
அலி
அலி அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா.
பாத்திமா.
இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்டவுடன் அலி ரலியல்லாஹு அன்ஹு எழும்ப பார்க்கிறாங்க. எழும்ப வேண்டாம் என்று சைக்கினை காட்டிவிட்டு இரண்டு பேருக்கு நடுவில் வைத்து அமர்ந்து கொள்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாதத்தின் குளிரை எனது நெஞ்சி உணர்ந்தது என்று சொல்கிறார்கள். அவ்வளவுக்கு நெருக்கமாக இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு சக்தி மிக்க ஒரு உபதேசத்தை தந்தை செய்ய போகிறார். என்ன உபதேசம் தெரியுமா? நீங்க இரண்டு பேரும் படுக்கைக்கு வந்துவிட்டால் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவைகள், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று தடவைகள், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவைகள் நீங்கள் சொல்லுங்கள். இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பணியாளை பணியாளரை விட இது சிறந்தது என்ற செய்தியை இவங்க சொல்லிக் கொடுக்கிறாங்க. சஹீஹுல் புகாரியில பதிவாகக்கூடிய ஒரு செய்தி இது, முக்கியமான ஒரு பதிவு. அதே நேரத்தில் இன்னும் ஒரு செய்தியை உங்களுக்கு பார்க்கலாம். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள்ல பதிவாக இருக்கிறது. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு வாராங்க. இது மதிய நேரம். இப்ப மதிய நேரத்துல வந்து அவங்க ஒரு தூக்கம் தூங்குவாங்க. அதுக்கு என்ன பேரு? கைலூலா தூக்கம். கைலூலா தூக்கம். அப்ப அந்த நேரத்துல கூட தனது மகளை பார்க்கணும்னு ஆசையில போறாங்க. மகளை பார்க்காமல கொஞ்ச நேரம் இருக்க மாட்டாங்க. போறாங்க. அங்க போயிட்டு அங்க அங்க போய் பாக்குறாங்க. பார்த்தா அலிய காணல, மருமகனை காணல. இப்ப எங்க உங்களுடைய என்னது தந்தையின் சகோதரனின் மகன் எங்க? அலி ரலியல்லாஹு யார் இவங்களுக்கு? பாத்திமா ரலியல்லாஹு தந்தையுடைய சகோதரனுடைய மகன். எங்கன்னு கேட்ட நேரத்துல, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கும் அவருக்கும் மத்தியில ஒரு சின்ன பிரச்சனை, அதனால என்னை கோபப்படுத்தி விட்டு வெளியேறிவிட்டார், என்னிடத்தில் அவர் உறங்கவில்லை, அவர் வெளியேறிவிட்டார் என்று இவங்க சொல்றாங்க. அப்ப அங்கிருந்து ஒருவர்கிட்ட சொல்றாங்க, மருமகனை தேடி பாருங்க, எங்க மருமகனை பாருங்கன்றாங்க. அப்ப அவர் போய் பார்த்துட்டு வந்து சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, மஸ்ஜிதுக்குள் உறங்கி கொண்டிருக்கிறார், மஸ்ஜிதுக்குள் உறங்கி கொண்டிருக்கிறார். மருமகனை தேடி மாமனார் போறார் மஸ்ஜிதுக்குள். போனா மருமகனுடைய ஆடை என்ன செஞ்சிருக்குது? மேலாடை மேலாடை விலகி இருக்கிறது. மே அவருடைய மேனி தரையில் பட்டிருக்கிறது. தரையில் இருந்த மண் கொட்டி கொண்டு இருக்கிறது. மருமகனுடைய அந்த மண்ணை தட்டிவிட்டு அவர்கள் என்ன சொன்னார்கள்? கும் யா அபா துராப், கும் யா அபா துராப் என்று தட்டி எழுப்பி விடுகிறார்கள்.
எப்படி ஒரு அன்பான மாமனார் எவ்வளவு அன்பாக அந்த மருமகனோடு நடந்து கொள்றாரு. இப்படி ஒரு மாமனார் நடந்து கொள்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் எவ்வளவு பெரிய ஒற்றுமை ஏற்படும். சில நேரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா, சில நேரங்கள்ல நாங்க ஒன் சைட் நிற்போம். அப்ப நிக்கிறதால் என்ன நடக்கும்டா, அந்த குடும்பம் அப்படியே பிளவுபட்டு போயிடும். நிக்க கூடாது. சரியாக தீர்க்கமாக என்ன செய்ய வேண்டும், நாங்க விசாரிக்க வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவங்களோட குடும்ப பிரச்சனை நாங்க தலை போடக்கூடாது. குடும்பம் என்றா பிரச்சனை வரும் தான். குடும்பம் என்ன செய்யும், பிரச்சனை வரும். சந்தோஷமான குடும்பம்னா பிரச்சனை வந்து வந்து போகணும். எந்த நேரமுமே சந்தோஷமா இருந்தா என்ன செஞ்சிடும், என்ன செஞ்சிடும், அழுத்து பேசிடும், போரிங்கா இருக்கும். கொஞ்சம் என்ன செய்யணும், கொஞ்சம் பிரச்சனை வரணும், கொஞ்சம் என்ன செய்ய அப்படியே சந்தோஷமா இருப்பாங்க. அது அவங்க வந்து என்ன செய்வாங்க, அவங்க சண்டை பிடிப்பாங்க. அவங்க பார்க்கின்ற நேரத்துல என்ன செய்வாங்க, அவங்க பிரச்சனை படுவாங்க. அடுத்த அடுத்த செகண்ட் என்ன செய்வாங்க, இவர் அவக்கு ஊட்டுவா, அவ இவருக்கு ஊட்டி கொண்டிருப்பான். நடுவுல போனவர் வெளியே, நடுவுல போனவர் யாரு, வெளியே. அப்ப இந்த நிலைப்பாடெல்லாம் இருக்குது. அப்ப இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மகளுக்கு செய்த அழகிய உபதேசங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. இன்னும் பல செய்திகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நிறைந்து காணப்படுகிறது. இருந்தாலும் கூட நான் இந்த அளவுல நாங்கள் முடிச்சுக் கொள்வோம். இதுல பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மரணம் சம்பந்தமான கடைசி நேரம் சம்பந்தமான தகவல்களோடு நாங்கள் என்ன செஞ்சு கொள்வோம், இன்றைய வகுப்பை நாங்கள் முடிச்சுக் கொள்ளலாம். சரி, இதுல பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற பொழுது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரகசியமாக சில செய்திகளை சொன்னாங்க. அதுல சொன்ன முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? பாத்திமாவே, நான் மரணிச்சதுக்கு பின்னால எனது குடும்பத்தில் நீங்க தான் முதல் முதலாக வந்து சேர்ந்து கொள்வீங்க. அதே மாதிரி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து ஆறு மாதத்தில் மரணிக்கிறார்கள். என்ன செய்யறாங்க? ஆறு மாதத்துல அவங்க மரணிக்கிறார்கள். இப்ப பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய நோய்பட்ட அந்த காலப்பகுதியிலே மிகவும் கவனமாக அவர்களுடனே இருந்து அவர்களை பார்த்து கவனித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் ஹிஜ்ரி பதினொன்று ஒன்பதாவது மாசம் மூன்றாம் திகதி அவங்க என்ன செய்யறாங்க, யாரு, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மரணிக்கிறாங்க.
அவங்கள அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளிப்பாட்டுகின்றார்கள், அவர்களை தொழுவிக்கின்றார்கள். அவர்கள் இரவு நேரத்திலே அவர்கள் அல் பகி மையவாடியிலே அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் மரணிக்கின்ற பொழுது அவர்களுடைய வயது இருபத்தெட்டு வயது. எத்தனை வயசு? இருபத்தெட்டு வயசுல மரணிக்கிறாங்க. ஆனா அந்த இருபத்தெட்டு வயது காலம் என்பது நிறைய வரலாற்று பதிவுகளை பதிந்த, படிப்பினைகளை பதிந்த, தியாகங்களை சுமந்த ஒரு அழகிய வாழ்க்கை வரலாறு கொண்ட ஒரு வாழ்க்கையாக பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதை ஏன் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம்டா, நாங்க என்ன செய்யணும்? பெண்களாகிய நாங்க என்ன செய்யணும்டா, எங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்க வேண்டும். நானும் ஒரு பாத்திமாவாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு நாங்க படிக்கின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கும் தந்தருள் புரிவான். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.